ஓம் சக்தி. நம்பர் 20, கோனேரி தெரு, அணைகேட் ரோட், வாலஜாப்பேட்டையைச் சார்ந்த சந்தோஷ் ரேணுகா தம்பதிகள் திருமணமாகி 2 ஆண்டு காலம் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து அமாவாசை அன்று கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தையை ஈன்றெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திரம் வேண்டுதல் கடனாக செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்னுட்டு இருக்காங்க. அதே போல மருத்துவத்துல உங்களுக்கு இயற்கையாக கருவே தங்காதுன்னு கைவிரிச்ச சமயத்துல யூடியூப்ல பார்த்துட்டு நம்பிக்கையோட தேடி வந்து கும்பப்படையில் சாப்பிட்ட அதே மாதமே அம்மா மனமிறங்கி உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத மழலை செல்வத்தை அதுவும் ஆண் வாரிசாகவே அம்மா அள்ளி வரமாக கொடுத்திருக்காங்க. இதே போல எடைக்கு எடை துலாபாரத்தில் வேண்டுதல் கடனையும் செலுத்திட்டு காணிக்கையும் செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்னுட்டு இருக்காங்க. வாலஜாப்பேட்டையில ஸ்ரீ LSV Swarnamahal நகைக்கடையும் இவங்க வச்சிருக்காங்க. எல்லா தம்பதிகளுக்கும் உங்களுக்கு இவங்க முகத்தை தெரிய வாய்ப்பு இருக்கு. வாலஜாப்பேட்டையை சார்ந்த அந்த பகுதி வாழ் மக்களுக்கு இவங்க எல்லாத்தையும் தெரியும். அதே போல நம்ம சேலத்து மகமாய நம்பிக்கையோட தேடி வந்த அத்துணை தம்பதிகளுக்கும் உடனுக்குடனாகவே அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க.